ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 38ஓட பிக் பாஸ் லைவ்ல தாங்க பார்க்க போகிறோம். ரெடி ஆகிட்டு நம்மளோட பார்வதி வந்துட்டு அவங்க கண் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால கேமராவில் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா முன்னையெல்லாம் வந்துட்டு என்ன சின்னதாக அடிபட்டால் கூட ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துருவேன், அடுத்தது இது பண்ண மாட்டேன் வலின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து இது பண்ணிடுவேன். ஆனால் இது இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டேன், நான் என்ன நானே இது பண்ணிக்க பார்க்குறேன், எல்லாம் சரியாக போய்டும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சபரி முன்னாடி கேமராக்கு பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு, அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் வந்துட்டு இந்த இது முடிஞ்ச உடனே உங்கள் காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் இவகிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, தெரியாமல் பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிடுங்கம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு பாரு சொல்கிறாங்க, ஏய் அம்மா இவ சொல்கிறதெல்லாம் நம்பாத, இவன் சரியான ஃப்ராடு பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஃபண்டாகவும் இதுவாகவும் இருந்துச்சு. அவர் அட்லீஸ்ட் ரியலைஸ் பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு பாவம் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாரு, நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த கண் வந்துட்டு கொஞ்சம் ரெக்கவரி ஆகணுன்றது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.